வகை வகையாய் மரம் உண்டு. பார்த்தால் அதிலே பலவிதமான பொருளும் உண்டு. சில நேரம் சில நே மனிதர்கள் நமக்கு நன்மை செய்வார்கள். அதுபோலத்தான் விருட்சங்களும் நமக்கு நன்மை செய்யும். இங்கே நாம் பார்த்து கொண்டிருப்பது புன்னை மரம் என்ற மரம். இந்த புன்னை மரம் நமக்கு எந்த அளவுக்கு பயன்படுகிறது? இப்பொழுதும் கிருஷ்ண ஜெயந்தி வருகின்ற பொழுது புன்னை மர இலையை பறித்து வந்து பூஜையிலே வைத்து வணங்குவார்கள். அது ஏன்? புன்னை மரம் கிருஷ்ணன் ஏறி விளையாடிய, தவிழ்ந்து விளையாடிய ஒரு அற்புத விருட்சம். அத்தோடு மட்டுமல்ல, இந்த புன்னை மரத்தினுடைய காய் அதை அரை எடுத்து வந்து எண்ணெய் ஆடி நாட்டு மருந்து கடைகளிலே பின்னகண்ட எண்ணெய் என்ற ஒரு எண்ணெயை விற்பார்கள். அது உடலிலே இருக்கக்கூடிய எல்லா நோய்களையும் வலிகளையும் தீர்க்க வல்ல ஒரு அற்புதமான ஔஷதம். அந்த ஔஷதத்தை அள்ளித்தரக்கூடிய இந்த மரத்திற்கு இன்னொரு விசேஷமும் உண்டு. வானரங்கள் காட்டிலே இருக்கக்கூடிய எல்லா மரங்களிலும் ஏறி விளையாடும். ஆனால் புன்னை மரத்தை கண்டால் மட்டும் அது விலகிச் செல்லுமாம். இந்த ஒரு நிகழ்வு நமக்கு ராமாயண காலத்திலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த புன்னை மரம் ஆயில்யம் நட்சத்திரத்திலே ஜனித்தவர்களுக்கு ஒரு அற்புத விருட்சம். ஆயில்யம் என்பது புதனுக்குரிய நட்சத்திரமாக நாம் அறிவோம். ஆயில்யம் என்றாலே சில பேர் தள்ளி வைத்து பொதுவாக திருமண காலங்களிலே அதை எடுத்து குறை சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நட்சத்திரத்திலே ஜனித்தவர்கள் இங்கே இருக்கக்கூடிய புன்னை மரத்தை மஞ்சள் திலகமிட்டு, நீரூற்று மஞ்சள் திலகமிட்டு தொழுது வணங்கினால் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் வளமும் செல்வமும் பெறுவதோடு திருமணத்தடை நீங்கி சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு அனுகிரகம் கிடைக்கும். இந்த மரம் வீராபுரம் கிராமத்திலே குச்சாலீஸ்வரர் திருக்கோயில் சன்னிதானத்துக்கு பின்னாடி வைத்து பாதுகாக்கப்படுகிறது. அனைவரும் வந்து புன்னையை கண்டு தரிசனம் செய்து புன்னகை பூத்து வாழ்விலே சந்தோஷமாக இருக்க வேண்டும். எல்லாம் இன்பமயம், எல்லாம் இன்பமயம்.